மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து february மாதம் நான்காம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குருபகவான். உங்களுக்கு தொழிலதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பார்வையில் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு வக்ரம் நிவர்த்தி பெறுவது நல்லபல அற்புதமான அருமையான நன்மைகளை நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குருபகவானின் அமைப்பால் இதுவரையில் இல்லாத அளவிற்கு பிரம்மாண்டமான அதிரடியான முதலீடுகளை சுப விரயங்களாக மேற்கொள்வதற்கான அருமையான அற்புதமான மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. குரு நேர்கதியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய விதத்தை விட ஒரே ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுவது சிறப்பு. உங்களுடைய செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்து சில மாதங்கள் நேர்கவியிலும் அதன் பிறகு வக்ர நிலையிலும் தற்போது அதே ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று விரயஸ்தானத்திற்குள் பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த february மாதத்திலிருந்து மே மாதம் வரையில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சுப செலவுகளை இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நுழைந்து பயணிக்க இருக்கிறார் சனி. தற்போது சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு பத்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் விலகி பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான மிகச் சிறப்பான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பொருளாதாரம் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்தெறிந்து மிகச் சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் என அனைத்தும் சூழ்ந்திருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்ட நஷ்டங்களை கூட குருபகவானின் பார்வை அருமையாக நிவர்த்தி செய்கிறது. இந்த விதத்தில் குருவின் பார்வைகள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிச்சயமாக உங்களை வந்து சேர்வதற்கான அற்புதமான யோகங்கள் உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் குரு தன்னுடைய சுப பார்வைகளால் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தையும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் கண்டிப்பாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல அற்புதமான அருமையான நல்ல மகிழ்ச்சியை சந்தோஷத்தை பன்மடங்கு அதிகரித்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய சுப விசேஷங்களை இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும்.
புதிய இடம் வாங்கி அந்த இடத்தில் புதிய வீடு கட்டி அவற்றில் குடியேறுவதற்கான வசதி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புதுகடை திறப்பு விழா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்வதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாக வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை தன்னுடைய பார்வையால் வலுப்படுத்துவதால் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் குரு உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை, முன்னேற்றங்களை, பணவரவுகளை சந்திப்பதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை குரு தன்னுடைய பார்வையால் பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கடன் ரீதியான தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் நீங்கும். இதுவரையில் உங்களுக்கு எல்லா பணிகளிலும் ஏமாற்றமே தோல்வியே வழக்கமாக இருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாறுதல்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு இதுவரையில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த ஏமாற்றங்கள் கூட முன்னேற்றங்களாக மாறக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான நல்ல மாறுதல்களை கண்டிப்பாக குருவின் சுப பார்வை உருவாக்கிக் கொடுக்கிறது. கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தீராத நோய்கள், உடல் உபாதைகள் என அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த பாதிப்புகள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் எதிரிகளின் தாக்கம் குறையும். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு நல்லபல அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான நோய், கடன், எதிரி உங்களுடைய வாழ்க்கையில் காணாமல் போகும். இந்த தருணத்தில் கடன் சார்ந்த சிரமங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக அமைவதால் உங்களுடைய உத்தியோகம், வர்த்தகம், தொழில் ரீதியான பணிகளில் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் சனியும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உங்களுக்கு நிரந்தர வருமானங்களை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் வர்த்தகம் மற்றும் தொழில்துறையில் அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அருமையாக உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு. இந்த தருணத்தில் குரு பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்பத்தில் அற்புதமான அருமையான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடும்.
குடும்பத்தில் மூத்தவர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகும். அவர்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் தேவையில்லாத அனாவசியமான சங்கடங்கள் சிரமங்கள் நிறைந்த விஷயங்கள் என அனைத்திலும் நல்ல மாற்றங்களை இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு. இதுவரையில் படபடப்புடன் பதட்டத்துடன் மேற்கொண்ட எல்லா விதமான பணிகளையும் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பதட்டங்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல ஆற்றல்களை கண்டிப்பாக குரு வாரி வழங்குகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மற்ற துறைகளை விட அரசியல் துறை, கலைத்துறை போன்றவற்றில் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட உங்களுடைய புகழ், பெயர், கௌரவம், செல்வம், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள் குறையும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை மிகப்பெரிய அளவில் நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மற்றவர்கள் உண்டாக்கிய மன உளைச்சல்கள், வெறுப்பு, எரிச்சல்கள் கண்டிப்பாக மாறுதல்களை சந்திக்கும். முன்கோபப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு எடுத்த முடிவுகளை சீர் செய்யக்கூடிய அருமையான தருணமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு. இதுவரையில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தவிர்த்து விலகி சென்றவர்கள் கூட மீண்டும் உங்களுக்கு இணக்கமாக மாறுவதற்கான அருமையான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது. பரம்பரை சொத்து பிரச்சனை உள்ளிட்ட மேலும் பல பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த சமயத்தில் முழுவதுமாக நீங்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி காத்திருக்கக்கூடிய மிகச்சிறப்பான அற்புதமான இனிதான தருணமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைகிறது. எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன், சந்திரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவேதராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலன்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february நான்காம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஒன்பது கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுபப்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார்.
குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே ஒன்பது கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குருபகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் இரண்டு கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த இரண்டு கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குருபகவான். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதத்தில் இருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார். இனி february மாதத்தில் இருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது. குரு பகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சி பலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குருபகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது.
குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக நீங்குகிறது. இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனை வழிபடுங்கள்.